தமிழ் இலக்கணத்தில் தமிழ் வாக்கியம் பற்றி நமது தமிழ் இலக்கண நூலார் என்ன கருதினார்கள் என்பதை பற்றி இன்று வரை தெளிவான விளக்கம் இல்லை. இதுவரை எந்த விதமான விளக்க உரையும் இல்லை. இன்று எழுதப்படும் தமிழ் வாக்கியங்களுடைய அமைப்பு பற்றி எவரும் இன்னும் தெளிவாகவும் விளக்கவில்லை. தமிழ் இலக்கண நூலார் தமிழ் வாக்கியம் இத்தகைய உறுப்புகள் கொண்டு இவ்விதமான ஒழுங்குகளிலே அமைய வேண்டும் என்று ஓர் அதிகாரத்தில் தொகுத்தும் கூறவில்லை. பல அதிகாரங்களில் கூறப்பட்ட செய்திகளை அடிப்படையாக கொண்டு நாம் பல விஷயங்களை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் தமிழ் வாக்கியத்துடைய அடிப்படை என்று உணர்ந்து கொள்கிறோம். மொழியியலார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உலக மொழிகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய மொழியியலார் வாக்கியம் என்பது ஒரு வாக்கியம் என்பது எழுவாய் பயனிலை, இதுதான் வாக்கியத்துடைய அடிப்படை கூறுகள்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ எழுவாய் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல், பயனிலை என்பது ஒரு வினை. இப்போது மொழியியலார் என்ன சொல்கிறாங்கன்னா, எழுவாய் என்பது ஒரு கருத்தாவாக இருக்கும், அதாவது டாப்பிக்காக இருக்கும். பயனிலை என்பது அந்த கருத்தை விளக்கக்கூடிய ஒன்றாக, கமாண்டாக இருக்கும் என்று மொழியியலார் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ கண்ணன் பாடினான் என்ற ஒரு வார்த்தையை வாக்கியத்தை பாருங்கள். கண்ணன் என்பது கருத்தா, பாடினான் என்பது அந்த கருத்தா செய்யக்கூடிய கருத்து விளக்கம் அது. இதுதான் நம்ம தமிழில் என்ன பண்ணுறோம்னா எழுவாய் பயனிலை அப்படின்னு சொல்கிறோம். இப்போது கண்ணன் என்ற எழுவாய், பாடினான் என்ற கருத்து விளக்கம் என்று மொழியியலார் சொன்னாலும் கூட தமிழிலே பயனிலை இல்லாமல், அதாவது மொழியியலார் சொல்லக்கூடிய கருத்து விளக்கம் இல்லாமல் தமிழ் இலக்கணம் இருக்கிறது. உதாரணமாக கண்ணன் என்ன செய்தான் அப்படின்னா பாடினான்னு ஒரே வார்த்தை ஒரு தொடராக மாறிவிடும். யார் பாடினான்னு கேட்டால் கண்ணன் அப்படின்னு பதில் சொன்னால் ஒரே வார்த்தை தொடராக மாறிவிடும். அதனால தான் நம்முடைய தமிழ் வாக்கிய அமைப்புங்கிறது பெயர் வினை, அதாவது கண்ணன் பாடினான், பெயர் பெயர் கண்ணன் அழகன், அழகன் என்பதும் பெயர், பெயர் வினா கண்ணன் எங்கே என்ற அடிப்படையில் தான் நம்முடைய தமிழ் வாக்கிய அமைப்புகள் இருக்கிறது என்பது தெளிவாகிறது. எனவே இன்றைக்கு சொல்லக்கூடிய ச நம்முடைய எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் என்பதெல்லாம் இப்போது நம் கால மாற்றத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட விஷயமே தவிர தமிழ் இலக்கணம் அதற்கான தெளிவான விளக்க உரைகளையோ சூத்திரங்களையோ கொடுக்கவில்லை என்று நாம் தெரிய கொண்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. நன்றி.